இப்போ உங்களுக்கு லென்ஸ் வைக்க போகிறோம்.
ம்.
வைக்கலாமா?
வைக்கலாம்.
ஓகே, இது லைட்டாக உறுத்துற மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு டூ மினிட்ஸில் சரியாயிடும்.
ம்.
ஓகே,
இது கண்ணு தண்ணி வராது இல்லைங்களா?
வரும், ஆனால் சரியாக போயிடும்.
சரிங்க.
வந்துட்டு உடனே சரியாக போயிடும்.
ஆ சரி.
ம், கீழே பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும்.
ஆ ம் சரி ஓகே. ஆ ம்.
கீழே பார்த்த மாதிரி இருக்கீங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த பக்கம் பாருங்கள். அப்படியே இருக்கணும், கண்ணு சிமிட்டக்கூடாது. கண்ணு வச்சோடனே உங்களுக்கு லைட்டாக உறுத்துற மாதிரி இருக்கும், நீங்கள் ஆனால் சிமிட்டக்கூடாது.
ம்.
அந்த பக்கம் பாருங்கள். ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். அவ்வளோதான். அப்படியே இங்கே பாருங்கள். ஆ, மெதுவாக. வாவ், சூப்பர். அவ்வளோதான். இங்கே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். ஆ, அவ்வளோதான். ஈஸியாக இருக்கே, பரவாயில்லையே, நல்லா கோஆப்ரேட் பண்ணுறீங்க. Very good. கண்ணுலேருந்து இப்போ தண்ணி வருதா? இந்த மாதிரி வரும், அப்புறம் உடனே ஓகே ஆகிடும்.
ம். அது உறுத்துதுங்க சொன்ன மாதிரி.
ஆ, அதான் உடனே கொஞ்ச நேரத்தில் ஓகே ஆகிடும்.
லைட்டாக வருது.
ஓகே, இந்த பக்கம் என் பக்கம் பாருங்கள் இப்போது.
ம். ம்.
ஓகே, அவ்வளோதான். அப்படியே அந்த சைட் பாருங்கள், ஸ்லோவாக. ஆ, அப்படியே இப்படி மேலே பாருங்கள் கொஞ்சம். ஆ, வெரி குட். அவ்வளோதான், அவ்வளோதான். பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக பாருங்கள்.
ம்.
ஓகேவா?
ஓகே Okay okay.
ஓகேவா இருக்கா?